வணக்கம். இலங்கையில் சாவகச்சேரி வைத்தியசாலை விடயங்களை எல்லா யூடியூப் சேனல்களின் மூலமும் நாங்கள் எல்லோரும் அறிந்து கொண்டிருக்கின்றோம். நான் அங்கு என்ன நடக்கிறது என்பதை பற்றி கூற வரவில்லை. அதை எல்லா யூடியூப் சேனல்களும் கூறிக்கொண்டு தான் இருக்கின்றன. அர்ச்சுனா என்ற பெயர் மகாபாரதத்தின் மூலம் தமிழர்களுக்கு பரிச்சயமான ஒரு பெயர். அந்த அர்ச்சுனா போல கலிகாலமான இந்த காலத்தில் சாவகச்சேரிக்கு கடவுள் ஒரு டாக்டர் அர்ச்சுனாவை அனுப்பினார். ஆனால் அவர் கண்ணீர் விடும் நிலைக்கு உள்ளாகிவிட்டார் என்பதை மிகவும் மன வருத்தத்துடன் கூறிக்கொள்கிறேன். இலங்கை தமிழ் சமூகம் நிறைய படித்த நல்லவர்களை, பண்பானவர்களை இழந்துவிட்டது. இனியும் அப்படி நடக்க நாங்கள் விடக்கூடாது. சில புல்லுருவிகளின் சுயநலத்திற்காக டாக்டர் அர்ச்சுனாவை நாம் பலி கொடுக்க கூடாது. தீய நோக்கம் கொண்ட டாக்டர் கூட்டம் ஒன்று தங்கள் சுயநலத்திற்காக சாவகச்சேரி நோயாளர்களை, கர்ப்பிணி பெண்களை பலிகடாவாக்குவதை வெளி உலகிற்கு கொண்டு வந்த ஒரு நல்ல உள்ளம் கொண்ட டாக்டர் அர்ச்சுனா. அந்த தீய நோக்கம் கொண்டவர்களின் பெயர்களை நாம் அறிவோம். அவர்கள் கொடுக்கும் பேட்டிகளில் எல்லோரும் ஒன்றையே தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் மனச்சாட்சிக்கு தெரியும் எது உண்மை எது பொய் என்று. அவர்கள் சொல்லும் குற்றம் என்னவென்றால், டாக்டர் வேலை டாக்டர் வேலை நேரத்தில் வீடியோ போட்டது ஒரு குற்றமா? இந்த குள்ளநரி கூட்டம் வேலை செய்யாமல் மற்ற மெடிக்கல் ஃபீல்டில் இருப்பவர்களை வைத்து ஸ்ட்ரைக் பண்ணுவார்கள். ஆனால் டாக்டர் வேலை நேரத்தில் பதினஞ்சு நிமிடங்கள் செலவழித்து வீடியோ போட்டது மட்டும் குற்றமாம். இது என்ன நியாயம்? தயவு செய்து இப்படிப்பட்டவர்களுக்கு யாரும் துணை போகக்கூடாது. சில தனிப்பட்ட காரணங்களாலும் சுயலாபத்திற்காகவும் டாக்டர் அர்ச்சுனாவை இவ்வாறு தாக்குவதாகவும் சிலர் சொல்கிறார்கள். அவரது மனைவி சகோதர இனத்தை சேர்ந்தவர் என்று கேள்வி சொல்லிக் கொள்கிறார்கள். அதற்கு இவர்களுக்கு என்ன வந்தது? தமிழ் சமூகத்திற்கு தானே டாக்டர் நல்லது செய்ய நினைக்கிறார். அதை வரவேற்று ஆதரவு வழங்க வேண்டும். அரசாங்க உதவிகளை மக்களுக்காக டாக்டர் அர்ச்சுனா ஏற்பாடு செய்தால் அது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று தானே. குற்றம் செல்பவர்களை செய்பவர்களை விட்டுவிட்டு நல்லது செய்யும் டாக்டர் அர்ச்சுனாவை இடம் மாற்றுவதும் தண்டிப்பதும் தவறு. தமிழ் அரசியல் தலைவர்கள் இவருக்கு பக்கப்பலமாக நிற்க வேண்டும். அர்ச்சுனாவிற்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அவர் மீண்டும் சாவகச்சேரி வைத்தியசாலையில் பணிபுரிந்து மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும். மக்கள் சக்தியே மகாசக்தி. இவரை மீண்டும் சாவகச்சேரிக்கு கொண்டு வரும் வரை மக்கள் இவருக்கு துணை நிற்க வேண்டும். டாக்டர் தொழில் புனிதமான ஒரு தொழில். அதை வைத்து ஏழைப்பாளைகளின் வயிற்றில் அடித்து பணம் சம்பாதித்து வாழும் டாக்டர்களை டாக்டர் என்று சொல்வதே கேவலம். சிலர் உண்மையாக சேவை செய்ய வேண்டும் என்ற டாக்டர் ஆகிறார்கள். ஆனால் பலர் பெற்றோரின் ஆசைக்காகவும் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்திற்காகவும் டாக்டர் ஆகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் மத்தியில் நல்ல நேர்மையான டாக்டர்கள் போராடி கொண்டுதான் தங்கள் தொழிலை செய்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கிறார்.
இவரும் ஏனைய டாக்டர்கள் போல மிகவும் கஷ்டப்பட்டு படித்துத்தான் இந்த டாக்டர் தொழிலுக்கு வந்திருப்பார். உண்மையாக சேவை செய்யும் இவருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். பாவம் ஒரு பக்கம், பலி ஒரு பக்கம் என்றாகிவிட்டது. எப்படிப்பட்டவர்கள் வாழ்ந்த மண் யாழ்ப்பாணம் என்பதை மக்கள் மறந்துவிடக்கூடாது. நியாயம் வெல்ல வேண்டும். டாக்டர் அர்ஜுனாவிற்கு எங்கு சென்றாலும் அவரது தொழில் அவரை காப்பாற்றும். ஆனால் சாவகச்சேரி மக்களை யார் காப்பாற்றுவார்கள்? டாக்டர் அர்ஜுனாவின் நியாயமான முயற்சிகளுக்கு இறைவன் அருள் புரிந்து ஆசீர் வழங்க வேண்டுமென்று நானும் பிரார்த்திக்கிறேன். நன்றி.
டைப் சிக்கு அடுத்தது டைப் பி, அடுத்தது டைப் ஏ, அடுத்தது ஜென்ரல் ஹாஸ்பிட்டல். டைப் பி இப்படியும் இருக்கத்தக்க சார். நாலு கன்சல்டன்ட் கார்டில் ஒரு கன்சல்டன்ட் தான் பெர்மனன்ட் கார்டில் இருக்கணும். அதில் வந்து ரெண்டு பேர் சார் இந்த பொலிட்டிக்கல் இன்ஃபோ இன்ஃப்ளூயன்ஸ்னால ட்ரான்ஸ்ஃபர் இல்லாமல் இருந்தேன். நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் தான் கிளியர் பண்ணேன் சார். அது வந்து எங்களோட கவர்மெண்டோட தான் වෙලා නෝස් බ්ලීඩින් උත් එක්ක ආවා. මම ඒක ට්‍රාන්ස්ෆර් කරා. මම තැනියම හොස්පිටල් එක බලාගෙන ඉන්නේ. වැරදිලා හරි ලෙඩ්ඩෙක් මැරුණොත් පබ්ලික් ඔපිනියන් එකක් අනිත් පැත්තට යනවා G M O ගැන. ඒ නිසා කරුණා කරලා මං ඉල්ලන්නේ G M O මද යූනියන් කවුරු හරි මේක බලනවා නම් ඔයගොල්ලන්ට කරන එකම ඉල්ලීමක් තමයි මට නෙගෝෂියේෂන් ග්‍රවුන්ඩ් එකක් හදලා දෙන්න. G M O මද යූනියන් එකෙන් කවුරු හරි ඇවිල්ලා මට කතා කරන්න. මම වින් ලූස් සිටුේෂන් එකටත් යන්න කැමති වෙලා ඉන්නේ. මං මේක දාලා යන්නත් කැමති වෙලා.